இந்து சமயத்தின் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் பிரபஞ்சத்தின் அஸ்திவாரமாக உள்ளனர். படைப்பவரான பிரம்மாவுக்கு பல பிள்ளைகள் உண்டு. அழிப்பவரான சிவனுக்கும் கார்த்திகேயன், கணேசன் போன்ற பிள்ளைகள் உள்ளனர். ஆனால் பிரபஞ்சத்தை காக்கும் விஷ்ணுவோ ஒரு மர்மமாக இருக்கிறார். எண்ணற்ற புராணங்களில் பேசப்படும் இவருக்கு நேரடி பிள்ளைகள் இல்லை. இது ஒரு கதை இடைவெளியா அல்லது ஒரு ஆழமான குறியீடா? இந்த மர்மம் விஷ்ணுவின் பற்றற்ற தன்மை மற்றும் அவரது காக்கும் பொறுப்பு பற்றிய ஆன்மீக உண்மைகளை நமக்கு உணர்த்துகிறது. விஷ்ணு வெறும் ஒரு கடவுள் அல்ல, அவரே ஆதி புருஷர். எல்லாமும் அவரிடமிருந்து தோன்றுகிறது, மீண்டும் அவரிடமே செல்கிறது. புருஷ சூக்தம் அவரை ஆயிரம் தலைகள் ஆயிரம் கண்கள் கொண்டவர் என்று வர்ணிக்கிறது. இது அவரது எங்கும் நிறைந்த தன்மையை குறிக்கிறது. அவர் ஒரு வரையறுக்கப்பட்ட உருவம் அல்ல, அவரே பிரபஞ்சத்தின் ஆன்மா. இத்தகைய நிலையில் அவருக்கு ஏன் குழந்தைகள் தேவை? பிள்ளைகள் தங்களது பரம்பரையை தொடரவே பிறக்கிறார்கள். ஆனால் விஷ்ணு நித்தியமானவர். அவருக்கு இறப்பு இல்லை, ஆசைகள் இல்லை. அவர் பகவத்கீதையில் பிறப்பற்றவர், நித்தியமானவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆகவே விஷ்ணு முழுமையானவர், அவருக்கு பெற்றோர் என்ற நிலை தேவையில்லை. விஷ்ணுவின் நித்திய வடிவத்திற்கு பிள்ளைகள் இல்லை என்றாலும் அவரது அவதாரங்களான ராமர் மற்றும் கிருஷ்ணருக்கு பிள்ளைகள் உண்டு. ராமர் சீதையுடன் லவ்குஷனை பெற்றார். கிருஷ்ணர் பிரத்யும்னன், சாம்பன் போன்ற பல குழந்தைகளை பெற்றார். ஆனால் இவை அனைத்தும் லீலைகள். இந்த குழந்தைகள் ஆசையால் பிறக்கவில்லை, மாறாக ஒரு பிரபஞ்ச நோக்கத்திற்காக பிறந்தார்கள். அவர்கள் நித்தியமான விஷ்ணுவை பரம்பரை மற்றும் கர்ம வலையுடன் பிணைப்பதில்லை. இந்து மரபில் பிரம்மச்சரியம் என்பது சக்தியை தெய்வீகத்தை நோக்கி செலுத்துவதாகும். விஷ்ணுவுக்கு பிரம்மச்சரியம் என்பது ஒரு தற்காலிக நிலை அல்ல, அது அவரது நித்திய நிலை. அவர் பிரபஞ்சத்தை காப்பவராக ஒரு சக்கரத்தின் அச்சு போல அசைவில்லாமல் இருக்க வேண்டும். லட்சுமியுடனான அவரது இணைப்பு கூட உணர்ச்சி பூர்வமானதல்ல, அது முழுமையான ஆன்மீக ஒருங்கிணைப்பு. அவர்கள் இருவரும் பிரபஞ்சத்தின் உணர்வும் சக்தியும் சரியான இணக்கத்தில் இருப்பதை குறிக்கிறார்கள். விஷ்ணுவுக்கு குழந்தைகள் இல்லாதது ஒரு குறைபாடு அல்ல, அது ஒரு ஆன்மீக உருவகம். குழந்தைகளை பெறுவது உலக வாழ்க்கையில் ஈடுபடுவதை குறிக்கிறது. விஷ்ணு மாயையின் வலைக்கு மேலே இருக்க வேண்டும். அவரது பற்றற்ற தன்மையே அவரால் நடுநிலையுடன் பிரபஞ்சத்தை காக்க முடிகிறது. விஷ்ணு உலகத்தில் பங்கேற்பதை தனது அவதாரங்களுக்கு ஒப்படைக்கிறார். இதனால் அவரது நித்திய வடிவம் தூய்மையாகவும் தீண்டப்படாமலும் இருக்கிறது. அத்வைத வேதாந்தத்தின்படி அனைத்தும் பிரம்மமே. விஷ்ணுவே பிரபஞ்சத்தின் ஒரே ஆத்மா. எல்லாம் அவரே இருக்கும்போது அவர் யாரை பெறுவார்? அவர் குழந்தைகளை பெற்றெடுப்பதில்லை, அவர் அவர்களை ஒரு பிரபஞ்ச கனவாக படைக்கிறார். விஷ்ணுவுக்கு குழந்தைகள் இல்லாதது ஒரு மர்மம் அல்ல, அது ஒரு செய்தி. காக்க வேண்டுமானால் ஒருவன் பற்றற்றவனாக இருக்க வேண்டும். மற்றவர்களை நிலைநிறுத்த ஒருவன் தனக்குள்ளேயே முழுமையானவனாக இருக்க வேண்டும். விஷ்ணு பிரபஞ்சத்தின் அமைதியான இதயம், அனைத்திற்கும் ஆதாரம். பிள்ளைகள் இல்லாதவர் அனைத்திற்கும் பெற்றோர். உலகத்தை தொடாதவரே அதை ஒன்றாக பிடித்துக் கொள்கிறார். இத்தகையதுதான் மகாவிஷ்ணுவின் மகிமை. பரம்பரையே இல்லாதவர், ஆனால் அனைத்து பரம்பரைகளின் மூலமும் அவரே.